ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் எயிட்டோட இன்னைக்கான promo three வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா soundaryaவும் விஷாலும் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரை பற்றினா jecklin பற்றி. எபிசோடில் சம்டைம்ஸ் வந்து soundaryaவுக்கும் jecklin-க்கும் ஏதோ ப்ராப்ளம் நடந்திருக்கலாம். jecklin-உமே ஒரு இடத்துல சேடாக இருக்கிறாங்க, அப்புறம் தனியாக இருக்கிறாங்க, அப்புறம் குரூப்பாக இருக்கிறாங்க, இதெல்லாம் காட்டுறாங்க ப்ரமோவில். அதாவது விஷால்கிட்ட soundarya சொல்கிறாங்க, நான் வந்து இத்தனை வருஷமாக வந்து இந்த ஷோவுக்கு வர வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருக்கேன். இங்கே வந்து புனிதமான இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்டுறதுக்கு வந்து நான் வரலை. இதை காட்டி என்னோடய கேமை வந்து நான் இல்லாமல் ஆக்கிக்கிறேன், சரியான கேம் விளையாடுறதில்ல, இதுக்காகத்தான் நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக இங்கே வரல, கேம் விளையாடத்தான் வந்திருக்கோம் அப்படின்னு வந்து அவங்க மனசில் உள்ளதை வந்து விஷால்கிட்ட சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து இந்த மாதிரி சிவகுமார்கிட்டேயும் சரி ரயான்கிட்டேயும் சரி இந்த மாதிரி புலம்பியிருப்பாங்க, என்ன ஃப்ரெண்ட்ஷிப்னால என்னோடய கேம் வந்து எஃபெக்ட் ஆகுது அப்படின்ட்டு. soundaryaவுக்கு வந்து பொய்யான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்டி நடிச்சுக்க தெரியல, கேமே கேமும் விளையாடணும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும்னு கேட்டால் எனக்கு வந்து இப்போதைக்கு வந்து கேம் தான் முக்கியம் அப்படின்னு நிற்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.